வணக்கம் Sethu சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப நாளாச்சு பார்த்த உங்களை.
சார்.
மைனாக்கு அப்புறம் இப்போ திருப்பி வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஏன் சார் Mynaa வந்து சூப்பர் ஹிட் படம், அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ பெரிய கேப் உங்களுக்கு?
ஆமாம் சார். சார், எனக்கு கரெக்டான வாய்ப்புகள் கிடைக்கல, அதுதான் நிஜம்.
ம் ம்
தெலுங்குலேருந்து ரெண்டு படம் வந்துச்சு, மலையாளத்துலேருந்து ரெண்டு படம் வந்துச்சு, அது பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஆக்சுவலி தெரியல, ஏதோ ஒரு இடத்துல கரெக்டான ஒரு வாய்ப்பு வரல, அதுதான் சத்தியம்.
ஓ ஓகே. இப்போ மையல் அதுக்கு வந்திருக்கீங்க திருப்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆம், இப்போ இவ்வளோ நாள் கேப்புக்கு அப்புறம் தமிழில் தான் பண்ணுவீங்கன்னு புடிவாதமாக வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார், இதுதானே இண்டஸ்ட்ரி சார். நான் இங்கே தான் என்னோட என்னோடய வாழ்க்கை இங்கே தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணதும் இங்கே தான்.
ம்
அதுக்கப்புறம் Mynaa என்னோட தமிழ் படம் தான்.
ஆமாம்.
Mynaa மூலமாக தான் எனக்கு மற்ற படங்களில் தெலுங்குல இருந்தா இருக்கட்டும், மலையாளத்துல இருந்து வாய்ப்புகள் கிடச்சது மைனாக்கு அப்புறம் தான்.
ஆ ம்
ஸோ இந்த இண்டஸ்ட்ரி தான் என்னோட இண்டஸ்ட்ரி.
ஓகே.
அப்போது இங்கே தானே வரணும் சார், வேறு எங்கே போக போக முடியும்?
Thank you thank you thank you.
Thank you thank you thank you sir.
அந்த நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள். ஆ, இது மை மையல் என்ன மாதிரி சப்ஜெக்ட் சார் படம் இது?
சார், ஜெயமோகன் சாரோட கதை, திரைக்கதை, வசனம்.
ம்
ஒரு அருமையான மண் சார்ந்த இடத்தோட ரெண்டு மனிதர்களோட வாழ்க்கை தான் சார்.
ம் ஓகே.
இந்த இதில் அப்படி ஜாதி மதம் அதொன்றும் இல்லாமல் இந்த பொருளாதாரத்தோட விஷ அதோட அப்படி இருக்கிறவங்களுக்குள்ள கஷ்டம் இருக்கு இல்லையா சார்.
ம் ஆமாம்.
ரொம்ப நம்ம ஊரில் நம்ம மக்களுக்குள்ள பணம் இல்லாத விஷயத்தில் இருக்கிற மக்களுக்கு யாருக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா சார்.
ம் ம்
அதோட சேர்ந்த கதை தான். பட் ஆனால் it's a pure love story and of course நல்ல எக்ஸைட்மெண்ட்டான கிளைமேக்ஸும் இருக்கும் இதில்.
ம் ஓகே
சார் பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள்.
ஓகே. இது எப்படி உங்களுக்கு இதில் ரொம்ப உடம்பு கஷ்டப்பட்டு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
ரொம்ப சார், இப்போ சார் என்னோட இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தா என்னோட இந்த ஃப்ளஷ் எல்லாம் நான் கிட்ட கிட்ட பேர்ன் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
I had to be in sun. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் நான் இந்த என்னோடய பாடியில் இருக்கிற ஃப்ளஷ் எல்லாமே எடுத்துட்டேன். ஆக்சுவலி ரொம்ப ஒல்லியாக பண்ணியிருக்கேன்.
ம் ம்
செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது அதுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். என்னென்னா அந்த ஆளுக்கு இதெல்லாம் மாறி ஒரு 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 வெறி வரணும் ஒரு இடம் இருக்கும்.
ம் ம்
அந்த இடத்துல நான் என்ன என்னோடய உடம்பு ஏற்றி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் ரியலி அது அது எடுத்துகிட்டு வந்திருந்தேன் வந்திருக்கேன் ஆக்சுவலி.
ம் ஓகே.
இப்போ மக்கள் பார்த்ததுக்கப்புறம் எல்லோரும் பாராட்டுறேன்.
ம்
பட் ஆனால் சார் கூட பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ டெஃபினட்டா. இது ரொமான்டிக் த்ரில்லரா எப்படி எடுத்துக்கலாம்?
ஆமாம், ரொமான்டிக் த்ரில்லர் தான் sir. Romantic thriller. It's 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 it has love, it has thrill thrilling elements.
Okay okay okay. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லேஜ் தான்.
Hundred percent village தான்.
ஓகே.
இது ஒரு இது கல்வராயன் ஹில்ஸோட பேக்ரவுண்டில் தான், பேக்ட்ராப்பு தான்.
எந்தெந்த? ஓகே.
திருவண்ணாமலை பக்கம் அங்கே தான் அந்த அந்த ஏரியாஸ் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு.
ஆ ம்
எல்லோரும் இப்போ பாராட்டு இருக்க நல்ல சினிமாட்டோகிராஃபி, அந்த இடத்த பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காரு இப்போ.
ம்
It's it's a blessing. அந்த ஜியோகிராஃபி கூட நமக்கு ஒரு பிளெஸிங்காக இருக்குது actually sir.
Oh, very good. இது எவ்வளோ நாள் டியூரேஷன் ஆச்சு உங்களுக்கு?
சார் கிட்டத்தட்ட இப்போ படம் ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு சார். இது டோட்டலாக, அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன் படத்தோட பிளானிங்ல இருந்து ஒரு நாலு மாதம் மூணு ஷெட்யூல்.
ம் ம் ம்
என்னென்னா we had to we had to இதில் இதில் அந்த அந்த இடத்தோட கலர்ஸ் நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தேவை இருந்தது.
ம் ம்
அதனால அந்த சீசன் சேஞ்ச் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கேன். ஒரு லாஸ்ட் ஷெட்யூல் எல்லாம் அப்படி கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தேன்.
ஓகே ஓகே
அப்படி ஒரு நாலு மாதம் எடுத்துச்சு டோட்டல் ஷூட்டுக்கு.
ம்
பட் வித்தின் that ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஷூட்டு. ஷூட்டிங் டேஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான்.
ஓகே. மையல் படம் Mynaa மாதிரி ஒரு சூப்பர் ஹிட் படமாக வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். மக்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும் எப்படியும்.
Thank you sir.
எனக்கு இந்த நடுவில் நீங்கள் என்ன படத்தை சினிமாவே வேண்டாம்னு வெறுத்து போய் விட்டுட்டீங்களா? ஏன் இந்த கேப் விட்டீங்க?
Sir அப்படி இல்லை சார், நான் இங்கே தான் இருந்தேன் சார்.
ஆ
நான் நிறைய வாய்ப்புகளும் கேட்டிருக்கேன், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன்.
ஆ
பட் ஆனால் என்கிட்ட வர இல்லை.
ஆ
பட் ஆனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரக்டர்ஸ் எல்லாம் சந்திக்கும் போதும் இல்லைன்னா ப்ரொடியூசர்ஸ் சந்திக்கும் போதும் அவர் சொல்லிட்டு இருக்கோம், உங்களை உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், எங்கே போயிடுச்சு அப்படின்னு.
ம் ம்
நான் இங்கே தான் இருந்தேன், பட் ஆனால் கரெக்டான வாய்ப்புகள் வேற இல்லை.
ம்
அதுதான் அதுதான் நிஜம் சார்.
ம்
அதுதான் வேற எனக்கு தெரியல எங்க என்னாச்சுன்னு தெரியல.
ம்
அது என் தப்பு தானா? கொஞ்சம் பிஆர் நானே பண்ணியிருக்கணும்.
ம்
இன்னும் அந்த விசிபிலிட்டி எனக்கு அது தெரியல. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் என்னோட என்னோட தப்பு தான் சார் அது.
ம் ஓகே சார், இது மையல்ன்றது வந்து நல்ல தமிழ் வார்த்தை. அது இது வந்து அந்த அளவுக்கு இதில் ஃபுல்லாக ரொமான்டிக் ரொமான்டிக்காக இருக்குமா எப்படி இது?
கண்டிப்பாக சார். மக்கள் அந்த படத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக தான் வெளியில் போவோம். வெளியில் போனால் அந்த படத்தோட குவாலிட்டியில் டிசப்பாயிண்ட் ஆக மாட்டேன்.
ம் ம்
நிறைய வேரியேஷன்ஸ், ஒரு லவ்வில் என்னென்ன இடத்துல அந்த கதையை சேர்த்து போகணுமோ அது இருக்க படத்தில்.
ஓகே
ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் ஹாப்பியாக தான் போவேன். நல்லா ஒரு படம் பார்த்துருக்கேன் அந்த ஃபீலோடு தான் சார் போவேன்.
ஓகே. எவ்வளோ தேட்டர்ஸ் இப்போ போட்டிருக்கீங்க இப்போ?
சார் ரொம்ப கம்மி சார். இப்போ தியேட்டர் கிடைக்கல.
ம்
நீங்கள் தான் சார் படம் நல்லா இருந்தால் பேசி.
டெஃபினட்டாக சார். அதாவது இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்தவித ப்ரொமோஷனும் இல்லாமல் நல்ல சப்ஜெக்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உள்ளே வந்துடுறாங்க.
ஆமாம், அதுதான் சார் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் சார் இப்போ போயிட்டுருக்கேன்.
அந்த நம்பிக்கை விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு கடைசி படம் இப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ஆமாம் சார், ஆமாம் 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 சார்.
அந்த மாதிரி உங்கள் சப்ஜெக்ட் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக கூட்டம் வரும்.
அதுதான் சார் நம்ம அது அது அந்த எதிர்பார்ப்பிலோட தான் சார் போயிட்டுருக்கேன்.
ஓகே, இனிமேலாவது டச்சில் இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பல படங்கள் வரும்.
கண்டிப்பாக சார்,
உங்களோட என்ன சொல்கிறது, ஆர்ட் ஆக்டிங்கை பூர்த்தி செய்யறதுக்கான கேரக்டர்ஸ் வரும்.
கண்டிப்பாக sir. Thank you sir.
Thank you very much.
Thank thank you sir. Thank.